பேக்கெட் ஃபுட்ஸ் பொறுத்த வரைக்கும் கூட எங்கிட்ட வந்து ஒரு வேர்ல்டு டாப் ஃபைவ் பிராண்ட்ஸ்லேயே இருக்கும். எல்லாமே இம்போர்ட்டட் வந்து ஆடம் கிரன்ச் ஃப்ரான்ஸ் இம்போர்ட்டு, ஜெர்மன் இம்போர்ட்லேருந்து ஸ்னிஃபி ஃப்ரான்ஸ் இம்போர்ட், இது ராயல் கனன். ராயல் கனன்லேயே பார்த்தீங்கன்னா எல்லாரும் மாதிரி சும்மா மீடியம் மேக்ஸிமம் இந்த மாதிரி வைக்காம இப்போ சிட்ஸுனா சிட்ஸுக்குன்னே ஸ்பெஷலாக ராயல் கனன் வருது. ஸோ இதெல்லாம் எத்தனை பேர் வச்சிருக்காங்கன்னு தெரியல. சிட்ஸுக்குன்னு வரும் இந்த அந்த பிரீடுக்கு. இந்த ராயல் கனன் பார்த்தீங்கன்னா கோல்டன் ரிட்ரீவருக்குன்னே ஸ்பெஷலாக அவங்க மேக் பண்ணி வராங்க. கோல்டன் ரிட்ரீவர் பப்பீஸ்க்கு மட்டும் கொடுக்குற மாதிரி அதோட ஸ்பெசிமென்லாம் கவர் பண்ணுற மாதிரி இந்த ராயல் கனன் ஃபுட் வருது. ஸோ அது மாதிரி தான் அங்கே உள்ள ஸ்னிஃபில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சால்மனில் இருக்குது, சிக்கன் அண்ட் எக்கில் இருக்குது. ஸோ மூணு வேரியண்ட்டாக பிரிக்கலாம். இது எங்களுக்கு வந்து ஸ்டார்டர் லெவலில் உள்ள பப்பீஸ் வந்து இந்த ஜீரோ டு த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் ஸ்டார்டர் லெவலில் கொடுப்போம். த்ரீ டு சிக்ஸ் அல்லது எயிட் மந்த்ஸ் வரைக்கும் பப்பி லெவலில் கொடுப்போம். ஆஃப்டர் ஒன் இயர் வந்து அடால்ட் லெவலில் கொடுக்குறோம். இந்த மூணு வேரியண்ட்டில் வந்து எப்போவுமே ஃபுட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும் எங்களுக்கு. இப்போ சிட்ஸு அதே மாதிரி ஸ்மால் ஹேரி பிரீட் டாக்ஸ்லாம் வாங்குறீங்க அப்படின்னா வாங்குறது ஈஸியுமே. ஆக்சுவலி என்னென்னா அந்த கொரோனாக்கு அப்புறமே எல்லாமே ப்ரைஸ் கம்மியாயிட்டு வெறும் நைன் தௌசண்ட் டென் தௌசண்ட்லேருந்து பப்பீஸ் இருக்குது. பட் வாங்குறது easy. At least monthly once grooming பண்ண முடியல, என்னால் பண்ண முடியாது, அதுக்கு ஸ்பெண்ட் பண்ண முடியாதுன்னா அந்த மாதிரி ஹேரி பிரீடு வாங்காதீங்க. அது ஒரு ரெக்வஸ்ட்டாகவே கேட்குறேன். சும்மா வெறும் ஷார்ட் கோட்டாக வாங்கிக்கோங்க. dogs வளர்க்கக்கூடாது இல்லை, வெறும் ஷார்ட் கோட் ஹேர் இல்லாத ஹேர் இல்லாத பிரீடாக வாங்கி வளர்த்துக்கோங்க. ஸோ மந்த்லி ஒன்ஸ் உங்களால் grooming பண்ண முடியும், நான் அதோட ஹேரை மெயின்டைன் பண்ண முடியும், அதோட ஸ்கின்னை மெயின்டைன் பண்ண முடியும் அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து ஹேரி பிரீடுக்கு போங்க. நிறைய சிட்ஸு வந்து எங்கிட்ட வரவங்க கூட கேட்பாங்க, உங்கள் சிட்ஸு மட்டும் எப்படி நாட்ஸ் இல்லாமல் இவ்வளோ சில்கி ஸ்கேரில் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது ஒரு ஆர்ட் அப்படி வச்சுக்கோங்க. ஏன்னா எதுக்கு நாட்ஸோட கொண்டு வராங்க, அதுக்கு நிறைய என்னென்ன ரீசன், உங்கள் நாய்க்கு ஏன் நாட்ஸ் இல்லை, எங்களோட டாக்ஸ்க்கு வந்து நிறைய நாட்ஸ் இருக்குது, டிமேட் இருக்குது அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து பெடிகிரி, நீங்கள் கரெக்டான பெடிகிரியில் சூஸ் பண்ணி dogs வாங்கியிருக்கீங்களா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. அவங்க பேரண்ட்ஸ்லாம் பார்த்தீங்களா, ஒரு கேசிஐ பேப்பர், ஒரு டாக்குமெண்ட்டோட dogs வச்சிருக்கீங்களான்னு பார்த்துக்கோங்க. இன்னொன்று நான் சொன்ன மாதிரி அவங்களோட பிளேட்டில் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ப்ரோட்டீன் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதிகமான ப்ரோட்டீன் கன்சியூம் பண்ணால் மட்டும்தான் ஒரு dogs வந்து ஹெல்த்தியாக இருக்கும், இந்த நாட்ஸ் வராமல் இருக்கும். தேர்ட் ஒன்று வந்து தண்ணியில் விளாடுறாங்க வைக்கிறாங்க அப்படின்னா அவங்கள சரியாக க்ரூம் பண்ணி எடுத்து நீங்கள் வைக்கிறீங்களா, அவங்களுக்கு தேவையான ஸ்கின்னுக்கு தேவையான சப்ளிமெண்ட்ஸ் நீங்கள் கரெக்டாக கொடுத்துட்ருக்கீங்களா, இதெல்லாம் சரியாக இருந்தால் மட்டும்தான் ஒரு dogs வந்து நாட்ஸ் இல்லாமல் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் மந்த்லி ஒன்ஸ் ஒரு grooming பண்ணிக்கோங்க. ஏதோ நீங்கள் எங்கிட்ட வரணும்னு சொல்ல, ஏதாவது ஒரு grooming சென்டரில் போயிட்டு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அவங்களோட ஷாம்பூஸ்லாம் செக் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த grooming ஸ்டுடியோவில் grooming பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு நாட்ஸுங்கிற பிரச்சனையே வராது.
இந்த grooming ஸ்டுடியோவில் போயிட்டு நீங்கள் கரெக்டான ஷாம்பூஸ் யூஸ் பண்ணி க்ரூம் பண்ணாலே, மந்த்லி ஒன்ஸ் க்ரூம் பண்ண சொல்கிறோம் இல்லையா, அந்த grooming பண்ணிகிட்டே இருந்தாலே அந்த ஹேர் ஃபாலுங்கிற பிரச்சனையே இருக்காது. ப்ளஸ் வந்து ஹேருக்கு உண்டான சப்ளிமெண்ட்ஸ் கண்டிப்பாக கொடுக்கணும். Like salmon oil, omega three six nine இந்த மாதிரி சப்ளிமெண்ட்ஸ் ஆட் பண்ணிட்டு நீங்கள் grooming பண்ணிட்டு இருக்கும்போது அந்த grooming பற்றி, அந்த ஹேர் ஃபாலை பற்றி எந்த பிரச்சனையுமே இல்லை உங்களுக்கு. சேம் இதே தான் கேட்ஸுக்கும் அதே தான். தேவையான வந்து அந்த ஹேர் ஃபால் கேட்ஸுக்கு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வருது. So same like omega three six நைன்லேருந்து இந்த ஹேருக்கு உண்டான சப்ளிமெண்ட்ஸ்லாம் நீங்கள் கொடுத்துட்டு மந்த்லி ஒன்ஸ் grooming பண்ணிட்டே இருக்கீங்கன்னா ஹேருக்கும் வந்து ஹேர் ஃபால் ஆகாமல் வந்து cat நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக அந்த Pawfection grooming studio பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ இது தவிர்த்து வேறு எதுவும் டவுட்ஸ் உங்களுக்கு இருந்தால் கூட நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. உங்களுக்காக எப்போதுமே நாங்கள் அதை சரி பண்ணி கிளியர் பண்ணி கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம்.